விதமான கஷ்டங்களை நாங்கள் தான் சார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லா விதமான வேலைகளை நாங்கள் தான் சார் பார்த்துட்டு இருக்கோம். மழை காலமாக இருந்தாலும் சரி, பனி காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இன்னும் வரக்கூடிய பல பிரச்சனைகள், பல நோய்களை தடுக்கக்கூடியவர்களும் அதை முன்னெடுத்து கொண்டு போய் மக்களுடைய சேர்க்கக்கூடியவர்களும் நாங்கள் தான் சார். நீங்கள் தேர்தல் பணிகளை கொடுப்பீங்க, மழை கால பணிகளை கொடுப்பீங்க, எல்லாத்தையும் கொடுப்பீங்க. லட்ச லட்சமாக பணம் நீங்கள் வாங்கிட்டு போவீங்க, சம்பளத்தை நீங்கள் வாங்கிட்டு போவீங்க. 5000, 10,000, 5,000 கொடுத்துட்டு எங்களை ஏமாற்றி நீங்கள் உட்காந்துருப்பீங்க சார். இதுதான் சார் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். நான் பேசுனது தப்பு இருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இது என்னுடைய வேதனை, என்னுடைய தொழிலாளியுடைய சார். அடிப்படையே ESI PF இல்லை சார். எங்கே சார் போய் சொல்றது சார்? தனியார் கம்பெனியில் ஒரு செக்யூரிட்டிக்கு இருக்குது சார், 10,000 சம்பளம் கொடுத்துட்டு எல்லாமே கொடுக்குறாங்க சார். எங்களுக்கு ESI PF இல்லை சார். நாங்கள் யாரை சார் கேட்குறது? நாளைக்கு நானே ஏதோ ஒரு அடிபட்டு செத்து போயிட்டுன்னு வச்சுங்களேன், 10 ரூபா ப்ரோஜனம் சார் என் வீட்டுக்கு. என்ன சார் பண்ணலாம்? மேலே ஏறு, கீழே ஏறு, அதை இறங்கு, இதை இறங்கு, அதை ஊற்று, அதை கொல்லுன்றீங்க. என்ன சார் பிரோஜனம் என் தொழிலாளிக்கு? ஒன்றுமே பிரோஜனம் இல்லை சார். இதெல்லாம் தேவை, இதெல்லாம் வேண்டி இருக்குது, இதெல்லாம் பிரச்சனைகளாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம தொழிலாளிகள் அவ்வளோ பிரச்சனைகளை எழுதி கொடுத்துருக்காங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து திட்டத்திலும் நம்முடைய பணியாளர்கள் எண்ணிலும் தொழிலாளர்கள் காலம் நேரமின்றி வேலை பார்க்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, இப்போது நடக்கவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் நம்முடைய பணியாளர்களின் தேவைகள் அதிகமாக இருக்கிறது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா சார்? கமிஷனர் சார், சார் முதலமைச்சர் சார், உண்மையா இல்லையா? சமீபத்திய மத்திய அரசு கொண்டு வந்துள்ள SIR படிவத்தை எண்ணிலும் பணியாளர்கள் BLO அலுவலர்கள் பணியமர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு 2300 ரூபா, 8800 ரூபா, 3000 ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்கிறோம். ஆனால் எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த அரசாங்கமும் தயாராக இல்லை, அரசாங்க அதிகாரிகளும் தேவையாக இங்கே இல்லை. இப்போது அரசாங்கம் மூலமாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலும், தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு உணவு திட்டம், இன்னும் வரக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் அடிப்படை வேலையாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் இங்கே வேலை செய்ய போகிறோம். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நீங்கள் சொல்லுங்க சார், தயவு செஞ்சு. இப்படி அடிப்படை பிரச்சனைகள்லாம் கேட்டு தான் சார் இந்த இடத்துல நாங்கள் உங்களை சாப்பிடாம கொள்ளாம காலையில் உட்காந்துட்டு இருக்கோம் சார். மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்களே, எல்லா பிரச்சனைகளையும் செவி சாய்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பாக எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் நல்ல பதிலாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் செய்தி மூலியமாகவும், டிவிகள் மூலியமாகவும், செய்தித்தாள்கள் மூலியமாகவும். இன்னைக்கு AITUC தொழிற்சங்கத்தின் சார்பாக நடக்கக்கூடிய இந்த உண்ணாவிரதத்திற்கு ஒரு நல்ல பதிலை நீங்கள் கொடுப்பீங்கன்ற நாங்கள் நம்புகிறோம். எங்களை காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க. வரக்கூடிய தேர்தலுக்கு உங்களுக்கு நல்ல பதிலை நாங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கொடுப்போம். 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் பதில் கொடுத்துட்டா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நல்ல பதிலை உங்களுக்கு கொடுப்போம். இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நேற்று சேகர் பாபு அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நல்ல பதிலை கொடுத்துட்டார். நேற்றைய தினம் 54 நகரம் வந்து இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாங்க. என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, அவர்களுக்கு வேலை அமர்த்தப்படும், சென்னை மாநகராட்சியில் வேலை அமர்த்தப்படும் சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை அவருடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு யார் சொல்ல போறா? மா சுப்பிரமணியம் சொல்ல போறாரா என்ன எது நமக்கு தெரியல. இல்லை நம்மளுடைய நகர்ப்புற மாநகராட்சியுடைய நேரு KN Nehru இருக்கார் அமைச்சர், அவர் சொல்ல போறாரா என்ன நமக்கு தெரியல. அந்த போராட்டத்தை நீங்கள் முன் வச்சிருக்கோம். இது மூலியமா ஒரு நல்ல பதில் நமக்கு கிடைக்கணும். அம்மாவுடைய தலைமை நம்ம போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
இந்த பொங்கல் இல்லாம அடுத்த பொங்கலுக்கு எல்லாமே நம்ம எல்லாமே நிரந்தர பணியாளர்களாக கண்டிப்பா இருப்போம், இருப்போம், இருப்போம் என்று நம்ம நம்புறோம். முதல்வர் அவர்களே, வேண்டும், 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 வேண்டும். ESI இல்ல. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை தோழர் நேதாஜி அவர்கள், நாம் மதியம் பசி வேலையில் இருக்கும்போது கூட நமக்கு பணி நிரந்தரம் வேண்டும், வேண்டும், வேண்டும் என்ற உணர்வோடு நமக்கு பசியெல்லாம் மறந்து போச்சு. அந்த பணி நிரந்தரம்ன்ற ஒரு வேட்கையில தான் நம்ம இருக்கிறோம். அது நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதை இது முதல் கட்ட பணி என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முதல் படியிலேயே நம்ம லிஃப்ட் போட்டு மேலே போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு அரசு இப்போ சாதகமாக இருக்கு. அதனால இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சுட்டு சில மந்திரிகளை, டெப்டியை, சிஎம் எல்லாம் பார்க்கறதுக்காக மேடம் முயற்சி பண்ணாங்க. அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு நீங்கள் வந்து பேசுங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சு வந்து பேச வேண்டாம். ஏன்னா நீங்கள் முதல்லயே பர்மிஷன் வாங்கிட்டீங்க, செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இதை நாங்கள் தடுக்கவும் விரும்பலை, அதனால அதுக்காக நாங்கள் ஆதரவு கொடுக்கவும் விரும்பலை, அதனால இதை முடிச்சுட்டு வந்து நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு உங்க கூட நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த உண்ணாவிரதம் வந்து நம்ம எல்லார்கிட்டையும் அனுமதி பெற்றிருக்கிறோம். நீங்கள் யாருமே பயப்பட வேணாம். கமிஷனர், சிவிசோ, உங்களுடைய குடும்ப நலத்திட்டத்தினுடைய டைரக்டர்.